நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறீங்க இல்லை தயாரிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா சில விஷயங்களை உறுதியாக நம்ம முன்னெடுத்து செய்யணும். இந்த ப்ராடக்ட் இந்த வகையை சார்ந்தது, இது மக்களுக்கு ரொம்ப உபயோககரமாக இருக்கும், இதோட பேக்கிங் இந்த மாதிரி வரணும், இந்த பேக்கிங் ஏன் இந்த மாதிரி இருக்கணும், இதில் என்ன விவரங்கள்லாம் இருக்கணும், அப்போ இதனால் என்ன பெனிஃபிட், இப்படின்னு எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிட்டு ஒரு ப்ராடக்ட் நீங்கள் தயாரிக்கிறப்போ அதை மார்க்கெட் பண்ணுறதும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் மிஸ்டர் Edwin rabi அவங்க மிஸ்ஸஸ் வந்துட்டு சோஃபியா இரண்டு பேரும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த நிறுவனத்தோட பேர் Rich Dad Foods industries. இது தஞ்சாவூரில் இயங்குகிறது. நாங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பிஸ்கெட்டை கொடுக்கணும் அந்த நோக்கில் தான் எங்களுடைய தயாரிப்பு அமைஞ்சிருக்கிறது. அப்போது ஒரு பிஸ்கட் அப்படின்றது குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அப்படின்றப்போ அது எல்லாருக்குமே பிடிச்சு போகும். இதுதான் பேசிக் கான்செப்டு அப்படின்ற விதத்தில் தான் அவங்க இந்த ப்ராடக்டை தயாரிக்கிறாங்க. அப்புறம் இந்த ப்ராடக்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு 8 வகையான ப்ராடக்ட் தயாரிக்கிறோம் இதில். ஸோ அது எல்லாமே சிறுதானியம் பேஸ்டாகவே இருக்கிறது. கோதுமை, அதே நேரத்தில் நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி கலந்து தான் இதை நாங்கள் உருவாக்குறோம். அப்புறம் ஒரு பாக்ஸு நாங்கள் ஓப்பன் பண்ணியாச்சு அப்படின்னா எல்லா பிஸ்கட்டும் வெளியே எடுத்து ஒன்று சாப்பிட்டு முடிக்கணும், இல்லை மிச்சம் வச்சான்னா காற்று பட்டுடும். இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு சிங்கிள் சிங்கிள் பிஸ்கட்டை நாங்கள் வந்து ஒரு பேக்காக பண்ணியிருக்கோம். நீங்கள் வெளியே போகிறப்ப பேக்கெட்டில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு ஐடியாவோடு அவர் இதை உருவாக்கியிருக்கார். எனக்கும் இந்த பிஸ்கெட் கொடுத்தாரு, நானும் சாப்பிட்டு பார்த்தேன், சிறப்பாகவே இருந்தது. இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது, நாங்கள் என்ன மாடலில் மக்களுக்கு இதை கொடுக்க விரும்புகிறோம், இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருக்கார். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ உங்களுக்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் Edwin rabi. She's my wife Sophia. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சிறுதானிய பிஸ்கெட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பிபிஎன் பற்றி சொல்லணுன்னா, நாங்கள் நிறையா யூடியூபரோட ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். பட் பிபிஎன்ங்கிறது என்னென்னா ஒரு பர்ஃபெக்ட், அதாவது என்னென்னா எப்படி வேணால் பண்ண அப்படின்னு இருக்கிற சமயத்தில் இப்படி தான் பண்ணணும். ஒரு அட்ரஸ் இல்லைன்னா அந்த அட்ரஸ் போட்டு தான் பண்ணணும். ஒரு கரெக்டாக அந்த வே வந்து சார் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா அது வந்து எல்லாத்தாலையும் பண்ண முடியாது. நம்ம ஏதாவது ஒன்று தப்பு செஞ்சாலும் டக்குன்னு அதை வந்து கரெக்டாக சுட்டி காட்டுவார். அதே மாதிரி ரைட்டாக பண்ணாலும் பாராட்டுவார். இது ரெண்டுமே வந்து சார்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது. ரொம்ப நன்றி சார். நம்ம வந்து இந்த சிறுதானிய பிஸ்கெட்ஸ் நிறையா இருக்குது. நம்ம ஏன் வந்து இந்த பிஸ்கெட்ஸை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்காக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்தோம் சார். என்ன விஷயம்னா, குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு விஷயம் கொடுத்துட்டோம்னா அதை எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய யோசிக்கணும். ஆனால் வந்து நம்ம யோசிக்கிறது விஷயம் என்னென்னா, அது கரெக்டான பொருளா அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி என்னென்னா அதுக்கான ப்ராடக்ட்ஸ் இல்லை. இது அந்த எண்ணங்கள் இருக்குது, அதுக்கான ப்ராடக்ட்ஸ் வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த பிஸ்கெட்ஸை வந்து நம்ம தேர்ந்தெடுத்தோம். இதில் என்ன விஷயம்னா, நான் வந்து இப்போ மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுவாங்க.
அனைவருக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து தொழிலதிபர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்களோட கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா Rich Dad Foods industries. அதாவது சிறுதானியத்துக்காக நாங்கள் வந்து ஒரு பிஸ்கெட் ஸ்டார்ட் பண்ணோம், குழந்தைங்களுக்கு வந்து ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும் அப்படின்ற பேஸில் மார்னிங் எழுந்தோடனேயுமே எல்லாரும் குழந்தைங்கள்லேருந்து சின்ன பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய திட ஆகாரம் அப்படிங்கிறது வந்து பிஸ்கெட்ஸ் தான். ஸோ அதில் பார்த்திங்கன்னா மைதா, ஒயிட் சுகர் அப்படி இருக்கிறது வந்து ஹெல்த்தியானது கிடையாது. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் யோசிக்கும் போது எங்களுக்கும் குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள பேஸ் பண்ணி நாங்கள் பார்த்திங்கன்னா சிறுதானியத்தில் நாங்கள் பிஸ்கெட்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி இந்த பிஸ்கெட்ஸை வந்து Manufacturing பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். 3 இயர்ஸாக ரன் ஆகிட்டுருக்கு, நல்லா நல்லா போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 Verities of biscuits பண்ணுறோம். அது வந்து முழுக்க முழுக்க கோதுமை, நாட்டு சர்க்கரை, அதில் சிறுதானியம், என்ன ஸ்பெசிஃபிக்கான தானியம் நம்ம ஆட் பண்ணுறோமோ அதில் செப்ரேட் செப்ரேட்டாக வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு 7 வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஓமம் பண்ணுறோம். ஓமம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து முன்னாடிலாம் பேக்கரிஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒயிட் கலரில் மைதா ஒயிட் சுகர் போட்டு உங்களுக்கு ஓமம் பிஸ்கெட் பண்ணுற மாதிரி நாங்கள் இப்போ வந்து நாங்களாக ஐடியா பண்ணி பண்ணியிருக்கோம். சிறுதானியம், கோதுமை, நாட்டு சர்க்கரையில் உங்களுக்கு வந்துட்டு ஓமம் பிஸ்கெட் பண்ணியிருக்கோம். அதுவும் அதே ஸ்டிக்கியாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. அது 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 வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எந்த விதமான பயமும் கிடையாது உங்களுக்கு. அதே மாதிரி செப்ரேட்டாக இப்போது குதிரைவாலி, ராகி இந்த மாதிரி செப்ரேட் செப்ரேட்டாக எங்கள்கிட்ட 7 வெரைட்டிஸ் இருக்குது. ஓமத்தோடு சேர்த்து 8 வெரைட்டிஸ் இருக்குது. இது முழுக்க வந்து எந்த விதமான கெமிக்கல்ஸும் எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. அதை நாங்கள் வந்து பிஸ்கெட்ஸ்க்கு பின்னாடி நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். அதனால் ஸோ நீங்கள் எதுவுமே பயப்பட தேவையில்ல. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்டாலும் ஈஸியாக டைஜஷன் ஆகிடும். மைதா ஒயிட் சுகரில் சாப்பிடும்போது நிறைய பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வர்றது காரணமே பிஸ்கெட்ஸ் தான். ஏன்னா நிறைய சாதாரணமாக ஒரு நாள் முழுக்க வந்து குழந்தைங்க பாலும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டு வாழ்கிற குழந்தைங்கள கூட நிறைய இருக்காங்க. ஸோ வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் நல்லாயிருக்கும், ஃப்யூச்சர் வந்து குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த Manufacturing பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்க எல்லோரும் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். இதை பார்க்குற இந்த வீடியோ பார்க்குற எல்லா மக்களுமே இந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான பிஸ்கெட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். Thank you.
இப்போ அவங்க வந்து இதோடைய பெனிஃபிட் சொன்னாங்க. இல்லை, இன்னும் ஒரு விஷயம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் நான். எங்களுடைய பேக் வந்து மிச்ச பேக்கோட மிச்ச கம்பெனியை பேக் கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப யூனிக்காக நான் போட்டிருக்கோம். என்ன விஷயம்னா, கொஞ்சம் ஓப்பன் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து 100 கிராம் பிஸ்கெட்ஸு இதில் இது மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக நாங்கள் போட்டிருக்கோம். இதை வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன விஷயம்னா, இப்போ நீங்கள் ஒரே பேக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்ஸ் எடுத்துட்டிங்கன்னா அது திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும், இல்லைனா அது வீணாக போயிடும். இதெல்லாம் நீங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் வந்து ஸ்நாக்ஸுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் டயபிட்டிஸ் பேஷண்ட் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு கொண்டு போகிறாங்க, கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் பேக்கிங் வந்து ஸ்டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம். எந்த விதத்துலையும் வந்து நம்ம பேக்கிங்கில் வந்து குறை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைஜீனிக்காக நாங்கள் போட்டிருக்கோம். இது வந்து இதோடைய அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ அடுத்த நெக்ஸ்ட் லெவல் வந்து எங்களுடைய பிஸ்னஸ் வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படின்னா, நாங்கள் வந்து இதை ஒரு 3 விதமாக பிரிச்சிருக்கோம் சார். ஃபஸ்ட்டு வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா கம்பெனியும் பண்ணுற மாதிரி Manufacture to super stockist first கொடுக்குறோம். Super stockist to distributor and distributor to outlet. இது வந்து ட்ரெடிஷ்னல் பேசிக். இது இல்லாமல் இது வந்து நாங்கள் எப்படி இதை வந்து நாங்கள் அமைச்சிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்தந்த ஊருடைய பொட்டென்ஷியலை வச்சு நம்ம வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ மதுரைக்கான நம்ம பிஸ்னஸ் வந்து ஒன்று இருக்கும். இதே பக்கத்தில் மேலூர் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்தோம்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். நம்ம அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கேட்குறோம். இது இல்லாமல் நிறைய வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் இதில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. எங்கிட்ட நிறைய பேர் வாங்கி விற்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கிறப்ப எனக்கு வந்து பிஸ்னஸ் இப்படியெல்லாம் பண்ண முடியுமான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதில் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு மேடம் வந்து ஒன்லி ப்ளே ஸ்கூலில் மட்டும் இதை விற்கிறாங்க. வாரம் 10 கேஸு 10 பெட்டி விற்கிறாங்க. அவங்க பார்க்குறது வந்து வேறு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ப்ளே ஸ்கூலில் மட்டும் பார்க்குறாங்க. அதில் மட்டுமே 10 பெட்டி விற்கிறாங்க. இது வந்து எனக்கே வந்து அது புதுசாக இருந்துச்சு. அனதர் ஒன் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காரு. ஒன்லி வந்து மேரேஜ் இன்விடேஷன் வச்சு அங்கே யார் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம பிஸ்கட்டை கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து எனக்கே புதுசாக இருக்கும். இது மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கோம். என்னென்னா, இப்போ ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு பெட்டி வந்து அனுப்புகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் அனுப்புகிறோம், ப்ரௌச்சர்ஸு, ஸ்டிக்கர்ஸு எல்லாமே அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அந்த ஒரு கேஸை வந்து அவங்க யூஸ் பண்ணிவிட்டு ஒரு வாரம் டைம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அதுக்கான பிஸ்னஸை நம்ம எங்கே டிஸ்ட்ரிபியூஷனோ அதை நம்ம கொடுக்குறோம். சப்போஸ் அவங்களுக்கு வந்து பிடிக்கலன்னா ஸோ அதை நீங்கள் வந்து ரிட்டர்ன் அனுப்பிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷனை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் வேணுன்னா நம்பரு நாங்கள் சொல்கிறோம், அதை குறிச்சிங்க.
எங்களோட நம்பர் 2 நம்பர் இருக்குது. நம்பர் வந்து 9884447847. இன்னொரு நம்பர் வந்து 9003047249. Website வந்து www.richdadfood.com. Thank you.
Thank you, thank you, thank you so much.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் எட்வின் அண்ட் சோஃபியா அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த பிஸ்கெட்ஸ் எப்படிப்பட்டது, எந்த விதத்தில் ரொம்பவே சிறப்பானது, ஏன் இதை நீங்கள் வாங்கி சாப்பிட்ணும், குழந்தைங்களுக்கு ஏன் இதை நீங்கள் கொடுக்கணும், அப்புறம் இதை வாங்கி ஒருத்தவங்க எப்படிலாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருப்பாங்க. அப்போ இந்த பிஸ்கெட்ஸ் உங்கள் ஊரில் எடுத்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், அது எந்த விதத்தில் நாங்கள் உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்தாலோ இல்லை நீங்கள் சொந்தமாக வாங்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம்.
டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.